மார்க்கெட்டு தான் வந்திருக்கோம். போன வாரம் ஜுராங் வெஸ்ட்டில் இருக்க மார்க்கெட் பார்த்தோம். இது ஓரளவுக்கு நல்ல பெரிய வெட் மார்க்கெட்டு தான். வெஜிடபிள்ஸ், மீட்ஸ் எல்லாமே கிடைக்கும். ஃபுல்லாக மீன் கடை. Prawn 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 item. நம்ம ஆளுங்க எங்கே போனாலும் தெரியல. இந்த ஊர் அழகேஸ்வரன். ஜி அங்கே மீன் ஜி அஞ்சு வெள்ளிக்கு போட்டிருக்காங்க. என்ன மீன் வாங்குறீங்களா மட்டனா? ஆ நண்டா? நண்டு நான் பார்க்கலையே. நான் அங்கே தான் இருக்கேன்.
பாருங்கள், நண்டு தேடிட்டு இருக்கோம், நண்டு கிடைக்கல. கனவா மீன், பாறை மீன் எல்லாமே இருக்குது. நீங்கள் நண்டு கண்டுபிடிச்சிங்களா இல்லையா? நண்டு இல்லை, நானும் சுற்றி வந்துட்டேன். நண்டே தான் வேணுமா? புறா புறா நண்டே தான் வேணும்னு நண்டுக்காக அலசிட்டு இருக்கிறோம். இங்கே நண்டு இல்லை, மற்ற எல்லா மீனும் இருக்குது. கிளி மீன், இதுதான் கிளி மீன், கலர் கலராக இருக்கும். ம் சிக்கன், மட்டன் எல்லாம் அதிகபட்சம் எல்லாம் ஃப்ரோசன் இதை தான் வெட்டி தான் எல்லாமே வரும். இங்கிட்டு ஃபுல்லாக வெஜிடபிள், ஃபுல்லாக கறி கடை. நண்டு தான் தேடிட்டு இருக்கோம். அவ்வளோ பத்து நாள் ஃபுல்லாக பன்னிக்கறி, பன்னி மண்டை, பன்னிக்கறி மண்டை. ஒவ்வொரு கடைக்கு வீடியோ எடுக்க போனால் எல்லாம் வாங்குறியா வாங்குறியான்னு கேட்குறாங்க. நம்ம எதுவும் வாங்க போகலன்னு அவங்களுக்கு தெரியாது. ஃபுல்லாக பன்னிக்கறி ஒவ்வொரு பார்ட்டாக பிரித்து பிரித்து வச்சுருக்காங்க. ம் பன்னி தலை, கோழிக்கறி, கோழிக்கறி, ஈரல், இது இதெல்லாம் உறுப்பெல்லாம் தனித்தனியாக பிரித்து வச்சு. இது நாட்டாட்டு கடை, ஃபேமஸான கடை, இங்கே தான் வந்து வாங்குவோம்.
ஆ சின்ன சின்ன பீஸாக வெட்டிடணும். பாருங்க கோழி கடை, எவ்வளோ கோழி இருக்குது பாருங்க, எவ்வளோ கூட்டம். ஸ்கின்னை வெட்டி ஸ்கின்னை உரிச்சு வெட்டி தரவான்னு கேட்குறாங்க. ரெக்கை தனியாக, காலு தனியாக, தொடை தனியாக எல்லாம் பிரித்து பிரித்து வச்சுருக்காங்க. ஏய் இவர் ஐயா பார்த்த மாதிரி இருக்காது.
இருக்கியா நீ தான்?
அதை நான் கேட்கணும். சைலண்டாக வந்து இவங்க ரூமில் ஒன்றா தான் இருக்கு, அவர் ஆளை கூப்பிட்டு போயிட்டு பார்ட்டி கொடுத்துருக்காப்புல.
இல்ல, அன்னைக்கு நீங்க ரூம்.